ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறாரா. நம்மளுடைய வாழ்க்கையில் யார் நீதி செய்வார்? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்கு, குறிப்பிட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவே வரவில்லையே, ஒருவேளை என் தேசத்தின் தலைவர்கள் இந்த பொறுப்பில் வந்தால் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நீதி உண்டாகுமோ, ஒருவேளை என் ஊர் தலைவர்கள் வந்தால் ஒரு நீதி உண்டாகுமோ என்று மனிதர்கள் நீதியை கொண்டு வருவார்கள் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மதி மனிதரிடத்திலிருந்து ஒரு எந்த ஒரு நீதியுமே நமக்கோ நம்மளுடைய குடும்பத்திற்கோ நம்மளுடைய தேசத்திற்கோ வரப்போவது இல்லை. ஆனால் கர்த்தர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் நீதியின் சூரியனாய் இருக்கிறார். அவர்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த குறிப்பிட்ட இருண்டு போய் இருக்கிற வாழ்க்கையில் ஒரு நீதியின் சூரியனாக அவர்தான் உதிக்க முடியும். அவர் நீதி செய்யும் பொழுதுதான் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு உண்டாகும். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்களும் நானும் விடுப விடுபட முடியும். அப்போ நம்மளுடைய நீதியை ஒரு பட்டப்பகல் போல ஆக்குகின்ற தேவன் நமக்கு உண்டு. நமக்காக நீதி செய்பவர் அவர்தான். நீதியின் சூரியனாய் இருப்பவரும் அவர்தான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நீதி உண்டாக போகிறது. அதை குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் காணப்போகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.